திராவிட முன்னேற்றக் கழகம் வந்த பிறகுதான் Tamilnadu சீரழிந்து விட்டது என்பது போன்ற வாதங்களை போலி Tamil தேசியவாதிகளும் ஆரிய சித்தாந்தவாதிகளும் தொடர்ந்து வைத்து வருகிறார்கள். நான் இன்றைக்கு உரக்க ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 1953ஆம் ஆண்டு திரு ஜீவா அவர்கள், தோழர் ப. ஜீவானந்தம் அவர்கள் Tamilnadu சட்டப்பேரவையிலே ஒரு உரையாற்றுகிறார். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, திமுக வந்த பிறகுதான் Tamilnadu சீரழிந்து விட்டது, ஏதோ அதற்கு முன்பாக Tamilnadu பாலாறும் தேனாரும் ஓடியது போலவும், திமுக வந்த பிறகுதான் Tamilnadu ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை மீண்டும் மீண்டும் ஏற்படுத்துகிறார்கள் அல்லவா, ஒரு போலி தோற்றத்தை. 1953ஆம் ஆண்டு தோழர் ஜீவா அவர்கள் Tamilnadu சட்டப்பேரவையிலே ஒரு உரையாற்றுகிறார். அந்த உரையில் அவர் ராஜாஜிக்கு சில கேள்விகளை எழுப்புகிறார். ராஜாஜியை நோக்கியதான உரை அது. ராஜாஜி அப்பொழுது ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். அவர் கேட்கிறார், தோழர் ஜீவா, Tamilnadu டில் பசியும் பஞ்சமும் பட்டினியும் கோரத்தாண்டவம் ஆடுகிறது. மரியாதைக்குரிய ராஜாஜி அவர்களே, நான் சமீபத்தில் கோவைக்கு சென்றிருந்தேன். கோவை மாவட்டத்தில் பசியால் பட்டினியால் இறந்து போனவர்களுடைய புகைப்படங்களை பத்திரிகைகளில் பார்த்தபோது அதிர்ந்து போனேன். அதில் ஒரு இளம்பெண் பட்டினியால் மாண்டு போயிருக்கிறாள். அவளுடைய உடலை காக்கைகளும் கழுகுகளும் பித்து தின்றிருக்கின்றன. அந்த புகைப்படத்தை பார்த்தபோது Tamilnadu என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதை அறிந்து நான் வேதனையுற்றேன், அதிர்ந்து போனேன் என்று Tamilnadu சட்டப்பேரவையில் தோழர் ஜீவானந்தம் பேசியது 1953ஆம் ஆண்டு. சட்டப்பேரவை குறிப்பேடுகளில் இன்னமும் இருக்கிறது தோழர்களே. எனில் 1950களில், 53இல், 55இல், 60களில் Tamilnadu என்னவாக இருந்தது என்று கேட்டால் உணவு பஞ்சம் உச்சத்தில் இருந்தது என்பதுதான் உண்மை. அதனால்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அவர் ஒரு வாதத்தை வைத்தார், ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். திமுக வெற்றி பெற்றால் ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி லட்சியம், ஒரு படி அரிசி நிச்சயம் என்ற ஒரு கோரிக்கையை வைத்ததனுடைய காரணமே அன்றைக்கு Tamilnadu டில் அரிசி பஞ்சம், உணவு பஞ்சம் தலைவிரித்து ஆடிய காலகட்டம். அப்படியானது ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் Tamilnadu டில் 1967இல் ஆட்சி பொறுப்பேற்கிறது. 2 ஆண்டுகளில் காலம் பேரறிஞர் அண்ணாவை கை கொண்டு விட்டது. மீண்டும் உதித்த உதய சூரியன் மறைந்து போனதா, Tamilnadu இருளில் மூழ்கி போனதா என்ற அச்சம் மக்களை கவ்விய போது உதித்தெழுந்து வந்த உதய சூரியன் தான் நம்முடைய தலைவர், மாண்புமிகு மேனாள் முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முன்னாள் தலைவர், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.